இது என்ன?
அவங்க
ஓ, அப்போ உங்கள் அப்பாட்ட வேணா கேட்டுருவோம்.
இல்லை இல்லை, அவங்கள்ட்ட அண்ணன் எனக்கு இது இது வந்து அணியாபரநல்லூர்.
இது என்ன ஏரியாவில் வருது? மீனாட்சிப்பட்டியா, பேட்மா நகரமா? அணியாபுரம். ஐயோ, அணியாபரநல்லூர் இவ்வளோ வரைக்கும் வருதா?
ஆமாம், இவ்வளோ.
சரி சரி. அணியாபரநல்லூர் ஏரியா,
இப்போ முதல் பிளாட்டு தானே இது?
மீனாட்சிப்பட்டிக்கும் பேட்மா நகருக்கு இடையில உள்ள பகுதி.
2.88 கரெக்டா? இது 3.8. இந்த பிளாட் இப்போ நிற்கிது.
இதில் ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கேன்.
ஐயா கரெக்டு தானே? நான் பார்த்துருக்கேன், கரெக்டு தானே?
கரெக்டாக.
ஆ, வேணா உங்களுக்கு
அது தூரமாக தெரியுது வந்து குவாட் சைட் ரிட்ஜி, ஏறக்குறைய கிழக்கு மேற்க போயிட்டுருக்கு.
இல்லை, பெரிய கூட என்கிட்ட இருக்கு. நான் வேணா வந்து அங்கேருந்து கொஞ்சம் நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு
சரி. இது இல்லை, எனக்கு இது இன்னொரு தடவை தெரியும்.
இந்த அணியாபரநல்லூர் ஊருக்காக பேட்மா நகரம் பரம்பு ஏரியாவில் போர் போட்டிருப்பேன்.
ஏன்னா நான் பார்க்கணும்ல.
அதெல்லாம் 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
2.8 போது அந்த மஞ்சள்லேருந்து இந்த மஞ்சள் வரைக்கும், இந்த மஞ்சள்லேருந்து இந்த மஞ்சள் வரைக்கும் 180.
இதில் ஃபஸ்ட்டு ஸ்கேனு வெறும் 12 மீட்டர் லென்த்து தான்.
கரெக்டு தானே? நான் பார்க்கறது கரெக்டு தானே?
இவங்க ஈசான மூலையில் மட்டும் பார்க்க சொல்லியிருக்காங்க. இந்த இடத்தையே 3 பகுதியாக பிரிக்க போகிறாங்க. அங்கே ஒரு 3 பகுதி, மொத்தம் 6 ஸ்கேன் பண்ண வேண்டியது வரும்.
289 இதுதான்.
எல்லாமே ஈசான மூலை பகுதியை மட்டும் ஸ்கேன் பண்ணுறோம்.
இதுலேருந்து இது 180, 1.88.
ஜெனரேட்டர்
நீங்கள் என்ன
இது நோ மேன்ஸ் லேண்டு.
செக் பண்ணி சொல்லுங்க. ஏன்னா நம்ம அளந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு பாயிண்ட்டுக்கு பே பண்ணிடுறோம்.
இது கிரவுண்ட் வாட்ரு
நாங்கள்
பயன்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு.
நீங்கள் இருங்க சார், நான் அங்கேருந்து கூட்டு
ஆனால் இந்த பகுதி, இது நம்ம நிற்கிற இடம் வந்து சாரணகேட்டு கருங்கல்பாறை ஏரியாவாக தெரியுது.
ஓ, அங்கேருந்து கொண்டு வரணுமா?
அந்த மேடு இங்கேருந்து ஏறக்குறைய ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் குவாட் சைட் ரிட்ஜ் இருக்குது. அது ஃபுல்லாக தண்ணி வரக்கூடிய இடம். ஸோ நாம் வந்து இதில் 3 பகுதியாக பிரிக்கும். 3 பகுதியிலையும் ஈசான மூலம் பகுதியை மட்டும் பார்க்கும்.
பார்க்கணும்.
ஆ ஓகே.
அதில் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம ஃபர்தராக முடிவு பண்ணணும்.
அதை பார்த்துட்டு அதை முடிவு பண்ணிக்கோங்க. இதுதான் ஒரு ஸ்கேனுங்கிறது.
ஒரு ஸ்கேனுங்கிறது இவ்வளோ தூரம் என்ன சார்
இவ்வளோதான். நம்ம 40 மீட்டர் வைக்கலாம். நீங்கள் ஈசான மூலம்னோடனே இதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டோம்.
ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம். இதே லென்த்தியாக ஃபுல்லாக பார்க்கணுன்னா 40 மீட்டர் வரைக்கும் போகலாம். இப்போ நம்ம வெறும் 12 மீட்டர் தான் வச்சுருக்கேன்.
ஓகே, நம்ம எப்படி வச்சாலும் ஒரு ஸ்கேனிங்கில் அந்த அது வரைக்கும் காமிச்சிரும்.
காமிச்சிரும். நீங்கள் ஈசான மூலம் மட்டும் பார்க்கணுன்னே நம்ம அவங்க 30 அடிக்குள்ளே தானே பார்க்க சொல்லியிருக்காங்க.
30 அடி.
அதனால் இது வந்து ஏறக்குறைய 40 அடி வச்சுருக்கேன்.
சரி,
இதுக்குள்ளே எங்கே தண்ணி இருக்கோ அதை.
30 40 அடிங்கிறது கூட ஓகே தான்.
ஓகே.
30ன்னா 40 கூட பார்க்கலாம்.
ஆமாம். அவங்கெல்லாம் ரியல் எஸ்டேட்டு இடத்து சொந்தக்காரங்க.
அவங்களாம் அந்த இடத்தினுடைய சொந்தக்காரங்க.
சரி சரி சரி.
அவங்கள்ட்டையும் தான் நம்ம வாங்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
நான் அதான் அவங்கள்ட்ட சொன்னேன், இவரை வச்சு நீங்கள் ஒவ்வொரு பிளாட்டுக்கும் பார்த்துருங்க, பார்த்து வாங்கி உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லது தானே, ஈஸியாக இருக்கும்ல ப்ரொமோஷன்.
ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது ஒரு பிளாட்டுக்குள்ள ரெண்டாவது ஸ்கேன் இது. அது ஈசான மூலைன்னு தென்கிழக்கு மூலையில் ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணிட்டோம். அளவு அவங்க வந்து மாற்றி கொடுத்துட்டாங்க. அதனால் அது தென்கிழக்கு மூலையில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 1 மீட்டர்லேயும் 4.5 மீட்டர்லேயும் அடையாளம் வச்சுருக்கோம். இது வடகிழக்கு மூலை. ஆக்சுவலாக இந்த பிளாட்டுக்கு இதுதான் வடகிழக்கு மூலை. இது ரெண்டாவது ஸ்கேனு. இது ராமச்சந்திரன் 1A அப்படின்னு அடையாளம் கொடுத்துருக்கேன். இது 14 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. இது மூணாவது ஸ்கேனு, 15 metre length, 200 metre depth. இது 2.88 ஏக்கர் லேண்டில் இது மத்தியில் உள்ள இடம், ஈசான மூலையில் பார்க்கும். இது ராமச்சந்திரன் 2 அப்படிங்கிற ரிப்போர்ட் வரும். 15 மீட்ரு லென்த்தில் 200 மீட்டர் டெப்த்து. ஆக்சுவலாக நம்ம 15 மீட்டர் வச்சாலும் சரி, 40 மீட்டர் வச்சாலும் சரி, ஒரே ஸ்கேன் எண்ணிக்கையில் தான் வரும். இவங்க ஈசான மூலையில் தான் பார்க்கணுன்னு ஒன்று தான் இதில் பார்க்கேன். இது நாலாவது ஸ்கேனு, ராமச்சந்திரன் 3 அப்படின்னு ரிப்போர்ட் வரும். 200 மீட்டர் டெப்த்து. இந்த சைடு வடக்கு வர வர இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் ரொம்ப குறையும். தெற்க போக போக கூடும். ஏன்னா தெற்க தான் அந்த கோட் சைடு ரிட்ஜ் இருக்குது கிடக்கு, அந்த பில்டிங் இருக்குது, அது ஆவின் கோல்டு ஸ்டோரேஜ் பில்டிங். அதுக்கு அடுத்து தெற்க தான் அந்த கோட் சைட் ரிட்ஜ் கிடக்கு. இவங்க தெற்க வர வர நீரோட்டம், அதாவது நிலத்தடி நீர் வளம் குறைவாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்த இடத்துலையே ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஆனால் அந்த அளவுக்கு திருப்தியாக இல்லை. ஃபஸ்ட்டு ஸ்கேனில் மட்டும்தான் நல்லா இருக்குது. அதுக்கு அடுத்து குறைவாக இருக்குது, அதுக்கு அடுத்து அதோட குறைவாக இருக்குது. இதனால் இது 45 மீட்டர் லென்த்துக்கு பார்க்கும். அவங்க ஈசான மூலையில் தான் பார்க்கணுன்னு சொல்லியிருந்தாங்க. பட்டு தண்ணி குறைவாக இருக்குன்னு தெரிஞ்ச உடனே லென்த்து அதிகமாக பார்க்க சொல்லிட்டாங்க.
இது அஞ்சாவது ஸ்கேன் இந்த இடத்துல. இந்த ஏரியாவில் வடக்க போக போக நிலத்தடி நீர் வளம் மிக குறைவாக இருக்குது. நாலாவது ஸ்கேனில், அதாவது ராமச்சந்திரன் 3ல் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஆனால் மிக மிக சுமாரான இடம். இது தெற்கு புறம் வந்துட்டோம். 2.88 ஏக்கர் முடிஞ்சு இப்போ 1.88 ஏக்கர்களுடைய ஃபஸ்ட்டு அந்த வடக்கு பகுதியில் உள்ள ஒரு போர்ஷனில் பார்க்கும் வடகிழக்கு மூலையில். இது 45 metre length, 200 metre depth scan ஆரம்பிச்சிருக்கு. இது ராமச்சந்திரன் 4 அப்படிங்கிற இதில் ரிப்போர்ட் வரும். இது ஆவின் கோல்டு ஸ்டோரேஜ் இடம். இந்த ஏரியாவில் ஏறக்குறைய கிழக்கு மேற்கு பாறை அமைப்பணுன்னா நான் கொஞ்சம் வடகிழக்கு தென்மேற்கு திசையில் ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன். இது ஆறாவது scan. 45 metre length, 200 metre depth scan நடந்துகிட்ருக்கு. ராமச்சந்திரன் 5 அப்படிங்கிற இதில் ரிப்போர்ட் வரும். இது ஐந்தாவது ஸ்கேன், அதாவது ராமச்சந்திரன் 4ல் ஒரே ஒரு இடம் மட்டும் அடையாளம் வச்சுருக்கு. 33வது மீட்ரு டிஸ்டன்ஸில் அவங்களுக்கு அந்த வடகிழக்கு மூலையில் பாயிண்ட் அமையலை. 33வது மீட்ரு லென்த்து ஏறக்குறைய இடத்துடைய நடுப்பகுதியில் இதுக்கு நேராக வடக்க ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். இது ஏழாவது ஸ்கேனு, அதாவது ராமச்சந்திரன் 6 அப்படிங்கிற ரிப்போர்ட் வரும். ஒன்றாவது பார்ட்டில் மட்டும் 1, 1A அப்படின்னு 2 ஸ்கேன் எடுத்திருக்கோம். மொத்தத்தில் இது ஏழாவது ஸ்கேனு, அதாவது ராமச்சந்திரன் 6 அப்படிங்கிற பார்ட்டு. இது 45 metre length, 200 metre depth. இதுக்கு முந்தி உள்ள அஞ்சாவது ஸ்கேனில், அதாவது ஆறாவது ஸ்கேனு ரிப்போர்ட்டு வந்து ராமச்சந்திரன் 5, அதில் 3 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இவங்களுக்கு எல்லா இடத்துலையுமே ஈசான மூலையில் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஒரு இடம் மட்டும் நாலாவது ஸ்கேனில் மட்டும் ஈசான மூலையில் அமையலை.
இதோட இந்த இடம் முடியுது இவங்களுக்கு. 2.88 ஏக்கர் ஒரு பார்ட்டு 3 பங்காக பிரிச்சிருக்கு. 1.88 3 பங்காக பிரிச்சிருக்காங்க. மொத்தம் 6 ஸ்கேன் அவங்க பார்க்கணும் கணக்கு. அதில் ஒரு பார்ட்டில் மட்டும் 2 ஸ்கேன் எடுத்துருக்கு. இங்கே தெற்கே வர வர குவாட் சைட்டு கில்லாக்கு வந்துடுது. குவாட் சைட் ரேஞ்சு இங்கே தெற்க போக போக கண்டிப்பாக தண்ணி நிறைய வரும். இந்த தோட்டத்துக்கு 25 ஏக்கருக்கு 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து பார்த்து கொடுத்த மாதிரி ஞாபகம். எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே மூலம் அவங்களுக்கு அந்த தெற்கு ஓரத்தில் தான் போர் கொடுத்த ஞாபகம். தென்னை மரம்லாம் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு ஆரம்ப நிலையில். இந்த இடத்துலையே வடக்கு போக போக நிலத்தடி நீர் வளம் மிக குறைவாக காணப்படுது. இங்கே தெற்கு வர வர தான் அதிகமாக ஆகுது.